வணக்கம், நான் டாக்டர் அமுதா ராமலிங்கம். ஏதோ ஒரு விஷயம் நீண்ட நாளாக நினைவுக்குள்ளே இருந்து மண்டையை குடஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு வலியை அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது என்ன தெரியுமா? வலிமையாக ஒருத்தர் நாம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக கண்டிச்சிருப்போம், தண்டிச்சிருக்க மாட்டோம், கண்டிச்சிருப்போம். அது அவங்கள வருத்துதோ இல்லையோ, நாம் கண்டித்தோம் இல்லையா, நமக்கு அந்த வருத்தம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க கோவம் இல்லை, தீர்ந்து போச்சு, வருத்தப்படலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கோவத்தை கட்டாயம் மனசில் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது எப்படி வெளிப்படும் தெரியுமா? ஒன்று பேசாமல் இருப்பாங்க, இல்லை பேசக்கூடாதுங்கிறதுக்காக அந்த இடத்த விட்டு போய் தவிர்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? did for date தான். அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதையே நம்மளும் பண்ணிட்டு போயிடணும். நம்மளும் அமைதியாக இருக்கணும், நம்மளும் அவங்க இருக்கிற இடத்த விட்டு ஒதுங்கி போயிடணும். எப்படி செய்தோம்னா எந்த சூழ்நிலையிலையும் நம்மால் நாம் கடந்து வர முடியும். அது வேலையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நாம் நாமாகவே இருக்க வேண்டும். நன்றி. தொடர்வோம்.